அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான தேங்காய் பால் ரசம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் சீரகத்தை வந்து நம்ம இந்த கல்லில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மிளகையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ இந்த கல்லை எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப பவுடரியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் வந்துட்டு நம்ம நல்லா கொரகொரப்பாக இதை வந்து நல்லா இடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் ரசத்துக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ரசப்பூண்டு ஒன்று ஃபுல் சைஸ் எடுத்து அதை நச்சு விட்டுட்டு அந்த மேலே உள்ள தொலியெல்லாம் நீக்கிட்டு உள்ளால உள்ள தொலியோடு நம்ம அப்படியே சேர்த்து அதையும் க்ரஷ் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 7 சின்ன வெங்காயத்தை தொலியை நீக்கிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து அதையும் பூண்டு கூடவே சேர்த்து நம்ம க்ரஷ் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாயுமே சேர்த்து க்ரஷ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாதி மூடி தேங்காயை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு கெட்டியான பாலை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு 2 கப் தண்ணி ஊற்றி தண்ணி பாலை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இந்த தண்ணி பால் இருக்கிற பவுலுக்குள்ளேயே நம்ம ஒரு தக்காளியை நல்லா அவிச்சு அதோட அந்த வெள்ளை கலர் பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த தக்காளியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்துட்டு புளி ஒரு எலுமிச்ச அளவு புளியை நம்ம 10 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதையுமே நல்லா கரைச்சி தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த நாரெலாம் இல்லாமல் அந்த பால்குள்ளேயே நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் பாத்திரத்தை கழுவி வச்சிடலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே 2 காஞ்ச மிளகாயை கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக பிச்சு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த garlic and onion crush already நச்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சீரகம் சோம்பு போட்டு ஒரு க்ரஷ் பவுடர் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த பவுடரையும் இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் பால், தக்காளி, புளி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம தக்காளியோடு சேர்த்து நல்லா கையாலேயே பிணைஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம அந்த தாளிப்பு சட்டியிலையே சேர்த்துடலாம். சேர்த்த உடனே நம்ம வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாம். ரசத்தை வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. ஸோ ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ஸ்மெல் வர ஆரம்பித்ததும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பபுள்ஸ் வந்திருக்கா அப்படின்ட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ வரலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து அடுப்புலேருந்து இறக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம் நல்லா.
இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்து வச்ச அந்த கெட்டி பால், தலைப்பால் இருக்குல்ல, தேங்காய் பால், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து சூப்பரான தேங்காய் பால் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச் மட்டும் தான் இருக்குது. இப்போ ஃபைனல் டச்சுக்கு வந்து கொத்தமல்லி கீரையை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி மேலே அப்படியே ரசத்தில் பர பர பரன்னு தூவி நம்ம லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மெத்தடில் தான் செய்வோம். ரொம்பவே டேஸ்டியாக அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இதை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூடவே பருப்பு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட பார்க்கலாம். Bye bye.